அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் கால இப்ராஹீமு லிஅபீஹி ஆஸர அத்தத்தஹிது அஸ்னாமன் ஆலிஹா இன்னி அராக வ கௌமக ஃபீ ளலாலின் முபீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூக மக்கள் மத்தியிலே ஓரிரை கொள்கையை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அதை நன்கு தெளிவுபடுத்தி உறுதிப்படுத்தி பேசிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே தங்களுடைய தந்தையிடத்திலே சமூகத்திடத்திலே எப்படியெல்லாம் உபதேசம் செய்து ஏகத்துவ கொள்கையை பரப்பினார்கள் என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறான். இதற்கு முன்னால் உள்ள வசனங்களிலே ஓரிரை கொள்கை சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட அறிவிப்புகளை செய்தவாறு இருந்த அந்த நிலைமையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தந்தை இருக்கிறாரே, அவர் ஒரு விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவராக இருந்தார் மட்டுமல்ல, விக்கிரகங்களையே சிலைகளையே செதுக்கக்கூடியவராக இருந்தார், செதுக்கி விற்பனை செய்யக்கூடியவராக இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மாபெரும் இறை தூதராக இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய தந்தை ஆசரோ அவர் சிலைகளை செதுக்கி மக்கள் மத்தியிலே விற்பனை செய்கிற ஒரு வியாபாரியாக இருந்தார். இப்ராஹிம் நபி தம்முடைய தந்தை ஆசரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் விக்கிரகங்களை கடவுள்களாக கற்பிக்கிறீர்களா? உங்களையும் உங்களுடைய சமுதாயத்தையும் நான் பகிரங்கமான வழிகேட்டிலே பார்க்கிறேன் என்று சொன்னார். மகன் தந்தையை பார்த்து பேசுகிறார். தந்தை தவறு செய்தாலும் மகன் கண்டிக்கக்கூடிய கடமை அவருக்கு இருக்கிறது. தந்தை நாம் அவருக்கு கண்ணியம் தர வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு தந்தை தவறு செய்தார் என்றால் அதை சுட்டி காட்டாமல் இருக்கக்கூடாது. தொழாதவராக இருந்தால் தந்தையை தொழச் செய்ய வேண்டும், வணங்காதவராக இருந்தால் வணங்கச் செய்ய வேண்டும். இறை கட்டளைகளை மீறக்கூடியவராக இருந்தால் மீறக்கூடாது என்று பணிவோடு பண்போடு மிக்க மரியாதையோடு தந்தையிடத்திலையும் சொல்ல வேண்டும் சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இப்ராஹிமுக்கு நாம் வானிலும் வையகத்திலேயும் உள்ள அந்த பேராதிக்கத்தை நாம் காண்பித்துக் கொடுப்பவர்களாக இருந்தோம். மலக்கூத்து என்றாலே பேராதிக்கம், இறைவனின் பேராதிக்கம்.
இந்த வார்த்தையை முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு மட்டுமே பயன்படுத்துவார். ஒரு ஆட்சியாளர் ஆட்சி செய்தார் என்றால், ஆதிக்கம் செலுத்தினார் என்றால் அதற்கு மலக்கூத்து என்று சொல்ல மாட்டார், முல்கு என்று வேண்டுமானால் சொல்வார். இங்கே மலக்கூத்து என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான். விண்ணிலேயும் மண்ணிலேயும் இருக்கக்கூடிய என்னுடைய பேராதிக்கத்தை நாம் இப்ராஹிமுக்கு நாம் காண்பிக்கிறோம். காரணம், வலியகூன மினல் மூக்கினின், அவர் உறுதிமிக்கவர்களே உள்ளவராக இருப்பதற்காக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஈமானை அல்லாஹ் தொடர்ந்து உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறான். தொடர்ந்து அல்லாஹ் ஒரு அறிவுபூர்வமான நிகழ்ச்சி எடுத்து சொல்லுகிறான். விக்கிரக ஆராதனைகளை புரிந்து கொண்டிருந்தவர்கள் மற்றும் நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் வணங்கக்கூடியவர்கள் அம்மக்களிலே இருந்தார்கள். அந்த சூரிய நமஸ்காரம் மஜூஸ் என்று கூறுவார்கள். அம்மக்களிலே இருந்தார்கள். அவர்களிடத்திலே எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அந்த மட கொள்கையை மூட கொள்கையை அகற்றுவது என்பதற்கு அவர்கள் சில கைங்கரியங்களை கையாளுகிறார்கள். முதலிலே சொல்லுகிறார்கள், இரவு இருளடைந்தது. இரவு இருளானதுக்கு பின்னாலே நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? ஹாதா ரப்பி, இந்த நட்சத்திரம் தான் என்னுடைய இரட்சகன் என்று சொல்கிறார்கள். உண்மையிலே அவர்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. ஆனால் அப்படி சொல்லி அம்மக்களை திருத்த வேண்டும், சீர்திருத்த வேண்டும் என்பதற்காக சொல்கிறார், இதுதான் என்னுடைய இரட்சகன். ஆனால் நட்சத்திரம் மறைகிறது. குறிப்பிட்ட நேரம் தானே நட்சத்திரம் அது மின்னியவாறு இருக்கும், ஜொலித்தவாறு இருக்கும், மறைகிறது. மறைந்த உடனே சொல்கிறார்கள், எப்போது மறைந்ததோ பலம்மா அஃபல காரலா உஹிப்புல் ஆஃபிலின், மறைகின்றவற்றை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன், நேசிக்க மாட்டேன். அடுத்து இரவு நேரத்தில நிலவு வெளிப்படுகிறது, சந்திரன் வெளிப்படுகிறது. சந்திரன் வெளிப்பட்ட உடனே இந்த சந்திரன் தான் என்னுடைய ரப்பு என்று சொல்கிறார், ஹாதா ரப்பி என்று. உண்மையிலே ரப் என்று அவர்கள் நம்பவில்லை, மக்களுக்கு விளங்கச் செய்வதற்காக. பின்பு சந்திரனும் மறைந்த உடனே சொல்கிறார், என்னுடைய ரப்பு மட்டும் எனக்கு நல்வழி காண்பித்திருக்காவிட்டால் நான் வழிகேடர்களே உள்ளவனாக இருப்பேனே என்று கூறுகிறார். ஃபலம்மா ரஅ பாசிகத்தன் கால ஹாதா ரப்பி என்று சொல்லி இல்லம் எஹ்தினி ரப்பி ல அகூனன்ன மினல் கௌமில் லாலின் என்று. அதற்கு பின்பு பகல் நேரம் வருகிறது, சூரியன் உதிக்கிறது. அந்த சூரியனை பார்த்து சொல்கிறார், இந்த சூரியன் தான் என்னுடைய ரப்பு என்று கூறுகிறார்கள்.
சூரியனும் மறைகிறது. அப்போது அம்மக்களை பார்த்து பேச, யா கௌமி இன்னி பரி மிம்மா துஷ்ரிகூன், நீங்கள் வைக்கின்ற அந்த ஷிர்க்கிலிருந்து நான் முற்றிலுமாக விலகிக் கொள்கிறேன், நிச்சயமாக நான் சூரியனையும் வணங்க தயாராக இல்லை என்று கூறுகிறார். நட்சத்திரத்தையும் சந்திரனையும் சூரியனையும் விக்கிரகங்களையும் வணங்குகின்ற அந்த மக்களை பார்த்து அறிவுபூர்வமாக அவர்கள் அம்மக்களுக்கு உபதேசம் செய்கிறார். மறைகின்றவற்றை எப்படி நாம் கடவுளாக ஏற்க முடியும் என்பதை யோசிக்க செய்கிறார்கள். ஒன்றை நாம் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது எந்த காலமும் அழியக்கூடாது, நம்மை விட்டு மறைந்து செல்லக்கூடாது, அதற்கு ஜீவன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியானால் தோன்றுவதும் மறைவதும் நன்கு கவனிக்க வேண்டும். ஒரு படைப்பு தோன்றுவதும் மறைவதும் அதிலே சில மாற்றங்கள் ஏற்படுவதும் அவற்றை தோன்றச் செய்யக்கூடியவன், மறைய செய்யக்கூடியவன், மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பெரும் சக்தி பின்னால் இருக்கிறது என்பது பொருளாகும். அந்த சக்தி தான் அவற்றிலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் தோன்றினோம், நமக்கு பின்னால் ஒரு சக்தியை அல்லாஹ் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறான். கொஞ்ச காலம் நாம் வாழ்வோம், பின்பு இறந்து போய் விடுவோம். அந்த இறப்பையும் தரக்கூடியவன் அல்லாஹ் தான். அறிவுபூர்வமாக உபதேசிக்கிறார்கள். நம்முடைய உடம்பிலே சில மாற்றங்கள், சில வேற்றுமைகள் ஏற்படுகின்றன. குழந்தையிலிருந்து நம்முடைய உருவங்கள் எப்படி மாறி வருகின்றன, நம்முடைய திறமைகள் எப்படி வளர்ந்து வருகின்றன, நம்முடைய முகத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு பொலிவை அழகை தருகிறான். இந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். யோசிக்க வைக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை யோசிக்க வைக்கிறார்கள். அப்படியானால் இவற்றை இயக்கக்கூடியவன் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும், அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று கூறுகிறார். அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று கூற கடைசியாக முத்தாய்ப்பாக சொல்லிவிட்டார்கள். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்ர சமாவாத்தி வல் அர்த ஹனீஃபா, வானத்தையும் வையகத்தையும் படைத்த அந்த என்னுடைய ரப்புக்கே என்னுடைய முகத்தை நான் திருப்புகிறேன். வமா அன மினல் முஷ்ரிக் ஹனீஃபா, நான் அசத்தியத்திலிருந்து சத்தியத்தின் பக்கமே முழுக்க முழுக்க சாய்ந்தவனாக இருக்கிறேன், ஒருபோதும் நான் சிறுக்கு வைக்கக்கூடியவனாக இல்லை. நாமும் சொல்ல வேண்டும், நாம் எல்லோரும் சொல்ல வேண்டும். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்ர சமாவாத்தி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிக்கின். இதைத்தான் ஒவ்வொரு நாளும் குர்பானி கொடுக்கிற போது, குர்பானி அந்த பிராணியினுடைய அந்த கழுத்தை நாம் தரிப்படுத்துகிற போது இந்த வசனங்களைத்தான் நாம் ஓதிய வார்ந்தோம். இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஈமான் நமக்கு பளிச்சென்று தெரிகிறது. நாம் இந்த மூன்று நாட்கள், இந்த ஐந்து நாட்கள் மட்டும் அவர் நாம் நினைவு கூற கூறக்கூடாது. வருடம் பூராவும் நாம் அவர்களை ஞாபகித்துக் கொண்டே இருக்க வேண்டும். காரணம், அவருடைய ஈமான் அளவுக்கு நம்முடைய ஈமான் இல்லாவிட்டாலும் கூட அவருடைய ஈமானை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமே, நம்மால் இயன்ற அளவுக்கு நம்முடைய ஈமான் அதிக அதிகமாகிக் கொண்டே போக வேண்டும். நம்முடைய யக்கீனை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே போக வேண்டும். இதிலே முக்கியமான ஒரு விஷயம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் அரிசியிலிருந்து ஏழாம் வானத்திற்கு மேலே இருக்கிற அரிசியிலிருந்து அதல மாலா பாதாளம் வரை உண்டான அத்தனை அதிசயங்களையும் காண்பித்து கொடுத்திருக்கிறான். கதாலிக்க நுரி இப்ராஹிம் மலக்கூத்த சமாவாத்தி வல்லர், விண்ணிலேயும் மண்ணிலேயும் இருக்கக்கூடிய அத்தனை மலக்கூத்து அத்தனை அதிசயங்களையும் பேராதிக்கத்தையும் நாம் இப்ராஹிமுக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், எப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த உயரிய நோக்கத்தில் அந்த ஈமானை மக்களுக்கு எடுத்தோதினார்களோ, ஓரிரை கொள்கையை மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்களோ, அந்த ஈமான் அந்த ஓரிரை கொள்கை நம்மிடத்தில் வலுப்பெற நாம் முயற்சி எடுத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.